Hi friends, welcome to dhanatamilcooking. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வெங்காய வடகம் தான் பார்க்க போகிறோம். வெங்காய வடகம் சொல்லுவாங்க, தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ கருவடகத்துக்கு வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், உரித்து எடுத்துக்குவோம். வெங்காயம் வடகத்துக்கு வந்து வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு நான் வந்து ஒரு கிலோ வெங்காயம் எடுத்துக்கேன்னா அதுக்கு வந்து ஒரு முப்பது கிராம் பூண்டு எடுத்துருக்கேன். அந்த ரெண்டு பூண்டு முழு பூண்டா. இதை இப்போ நம்ம தோலெல்லாம் உரிக்க வேணாம், சும்மா உடச்சி வச்சு நசுக்கிக்கலாம். அப்புறம் வந்து உளுந்து வந்து நூறு உளுந்து, வெள்ளை உளுந்து ஒரு கிலோவுக்கு நூறு வெள்ளை உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து இப்போ பாதி ஒரு ஐம்பது வச்சு அம்மியில் வச்சு ஒன்றும் பாதியமாக நசுக்கிக்குவோம். ஐம்பது சும்மா போட்டு பிணைஞ்சிக்கலாம். ஒரு ஐம்பது வச்சு நசுக்கிக்குவோம். நம்ம அம்மி என்ன மஞ்சளாக இருக்குன்னு பார்க்காதீங்க, மஞ்சள் அரைச்சேன். இப்போ நான் இதுக்கு தான் ஒரு மஞ்சள் வச்சு அரைச்சேன். மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். நான் மஞ்சள் வச்சு விரலி மஞ்சள் இந்த மாதிரி மஞ்சள் வச்சு அரைச்சி எடுத்தேன், அதான் மஞ்சளாக இருக்குது. பாதி ஐம்பது வச்சு நசுக்கிக்குவோம், ஐம்பது சும்மா அள்ளி போட்டுக்கலாம். சும்மா நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஓட்டிக்குவோம். ஒரு ஓட்டு உளுந்து பாருங்க, அவ்வளோதான். இதை இப்போ நுணுக்கி நான் அள்ளிக்கிட்டேன். இந்த பூண்டையும் வச்சு தோலோடு வச்சு நசுக்கிக்குவோம். இதையும் ரொம்ப நைஸாக நசுக்கி நசுக்கிற வேணாம், நான் நசுக்கி காட்டுறேன் உங்களுக்கு. அளவெல்லாம் கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ போட்டிங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்வோம். விற்கிறவங்க தான் நிறையா செய்கிறாங்க. ரெண்டு கிலோ மூணு கிலோ செய்கிறவங்களும் இருக்காங்க. வீட்டுக்கு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. நான் இப்போ ஒரு கிலோவுக்கு கரெக்டாக உங்களுக்கு அளவு சொல்கிறேன். எப்போ பிணையணும், எப்போ போ வைக்கணும், எப்போ வெயில் வைக்கணும் எல்லாம் கரெக்டாக சொல்லிடுவேன். இப்போ இதை நான் எல்லாமே சாயந்தரம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுட்டேன். நைட்டு எத்தனை மணிக்கு எல்லாம் பிணைஞ்சு வைக்கணும்னு சொல்கிறேன். அவ்வளோதான். பூண்டு இந்த மாதிரி நசுக்கிட்டால் போதும். இதோடய இந்த உளுந்தோடய நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்குவோம். வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா உணர்ந்துட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி இது பண்ணோன்னே நல்லா ட்ரை ஆனோடனே எடுத்து நைஸாக அரிஞ்சுக்குவோம். நைஸாக அரிஞ்சு வச்சுட்டு நான் அப்புறமா வந்து எவ்வளோ ஜாமான் சேர்க்குறேன்னு சொல்கிறேன். அரிஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா நைஸாக பிளேடு மாதிரி அரிஞ்சு எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை இங்கே பாருங்கள், நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நல்லா கையால் பிடிச்சி நல்லா பிணைஞ்சு விட்டோம்னா நல்லா உடஞ்சி போயிடும். கொஞ்சோண்டு வெங்காயம், நான் ஒரு கிலோ வெங்காயம் எடுத்தேன்னா அதில் கொஞ்சோண்டு ஒரு நூறு கிராம் வெங்காயம் எடுத்து அரிஞ்ச வெங்காயத்தை ஒன்று ரெண்டுமா ஒரே ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். ஏன்னா பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். பாக்கி வெங்காயம்லாம் இங்கே இருக்குது பாருங்க. இதை நல்லா கையால் பிணைஞ்சு விட்டுக்குவோம். நல்லா இதை உடச்சி விட்டுட்டு அப்புறமா அதை அடிச்சிருக்க வெங்காயத்தை மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கோமா, அதை இதில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து இப்படி பிணைஞ்சிங்கன்னா நல்லா உடஞ்சி போயிடும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இப்போ நம்ம உளுந்துலேருந்து ஆரம்பிச்சுக்குவோம். நூறு கிராம் ஒரு கிலோ வெங்காயத்துக்கு நூறு கிராம் உளுந்து எடுத்து வெள்ளை உளுந்து எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதில் ஒரு ஐம்பது உளுந்தை நம்ம இப்படி முழுசாகவே போட்டுக்குவோம். ஒரு சும்மா ஒரு ஒரு மணி நேரம் தான் நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு ஐம்பது உளுந்தை அம்மியில் வச்சு தட்டி வச்சுருக்கேன். அம்மியில் வச்சு தட்டி வச்சுருக்கேன். இதே இதில் சேர்த்துக்குவோம். பூண்டு வந்து ஒரு ஐம்பது பூண்டு எடுத்து அதையும் அம்மியில் வச்சு தோல் இதில் எடுக்காமல் அம்மியில் வச்சு தான் நசுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் போட்டுக்குவோம். இந்த உளுந்தை ஏன் நம்ம அம்மியில் வச்சு தட்டி வச்சுருக்கேன்னா பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக. மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் எடுத்து அம்மியில் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படியாவது அரைக்கணும்னு ஒன்றும் இல்லை, நீங்கள் மிளகா மஞ்சள் தூள் வீட்டில் வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து சேர்த்துக்குங்க. நான் என்கிட்ட அம்மியெல்லாம் இருந்துச்சு, அதனால் நான் அரைச்சி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இந்த ஒரு கிலோ வெங்காயத்துக்கு ரெண்டு ஸ்பூனு சோம்பு போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூனு வெந்தயம், முப்பது கிராம் ஜீரகம், ஐம்பது கிராம் கடுகு. கடுகு ஒன்று கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், ஐம்பது கிராம் கடுகு, ஒரு அரை ஸ்பூனு பெருங்காய பொடி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்க வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். இப்போ கல் உப்பு தான் போடணும், தூள் உப்பு போடாதீங்க. தேவையான உப்பை போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டு வச்சிடலாம். இப்போ ம டயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு கரெக்டாக மணி என்னப்பா?
எட்டு மணி.
கரெக்டாக இப்போ எட்டு மணிக்கு நான் நைட்டு பிணைஞ்சி வைக்கிறேன். இதை பக்கம் விடிய விடிகிற வரையும் இது இப்போ இருக்கட்டும், நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நல்லா பிணைஞ்சி அமுக்கி மூடி வச்சுக்குவோம். காலையில் எடுத்து நான் என்னத்துக்கு எடுக்கிறேன் என்னன்னு கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் இது இப்போ ஊறிக்கிட்டு இருக்கட்டும். எல்லாம் நல்லா ஊறிடும்.
அவ்வளோதான். இதை நல்லா பிணைஞ்சி அழுத்தம் கொடுத்து நல்லா பிணைஞ்சி அமுக்கி மூடி வச்சிட வேண்டியதுதான். காலையில் என்ன செய்யறேன்னு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி அமுக்கி இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். கரெக்டாக உங்களுக்கு டைம்லாம் சொல்லியிருக்கேன். நைட்டு எட்டு மணிக்கு நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தாளிப்பு வடகம் நைட்டு எல்லாம் போட்டு நம்ம வெங்காயம் அரை ஜாமான்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சோமா, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கா கரெக்டாக எட்டரை மணி காலையில். இப்போ நம்ம இதை உடச்சி விட்டுடலாம். இந்த மஞ்சள் நம்ம நான் அரைச்சி போட்டேன்ல, இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கலராக இருக்கும். நம்ம குழம்பு பொடி மஞ்சள் வீட்டில் இருக்கிற தள்ளி போடாமல் இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா நல்ல கலராக இருக்கும். இது உங்களுக்கு அம்மியில் வச்சு அரைக்க முடியலனாலும் நைட்டே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்குவோம்ல, அதில் வந்து விரலி மஞ்சளை வச்சு ரெண்டு மூணாக தட்டிட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா, நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா காலையில் எடுத்து போட்டு மிக்சியில் அரை அரைச்சிங்கனால நல்லா மை மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வேணாலும் செஞ்சுங்க, இல்லைன்னா நீங்கள் மிள மஞ்சள் தூள் இருக்கிறதே போட்டுக்கலாம். நம்ம இதை இப்போ நல்லா உடச்சி விட்டோமா, உடச்சி விட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்குவோம். இந்த மாதிரி ஏன் உருட்டி உருட்டி வைக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் உருட்டி உருட்டி வச்சுக்குவோம். இன்னும் பெரிய உருண்டையாக உருட்ட முடிஞ்சால் கூட நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். அது எதனால் இந்த மாதிரி உருட்டி வைக்கணும்னு சொன்னால், சில பேர் என்ன செய்வாங்கன்னா உடச்சி விட்டு உதிரியாகவே இப்படி அள்ளி க இது பண்ணி விட்டுருவாங்க, பரப்பி விட்டு காய வைப்பாங்க. அது எதனால் இப்படி உருட்டி வைக்கணும்னா, இது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இந்த நம்ம போட்டிருக்க ஜாமான்லாம் அந்த ஈரத்துலேயே ஊறி வரணும். நம்ம உடச்சி விட்டு இப்படி காய வச்சுட்டோம்னா என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ இப்போ உடச்சி விட்டு நம்ம காய வச்சுட்டோம்னா சாயந்தரமே அது காஞ்சி போயிடும். சாயந்தரமே நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி பிடிச்சிடுற மாதிரி இருக்கும். இப்படி வச்சுட்டோம்னா இது ரெண்டு மூணு நாளைக்கு அதில் ஊறிக்கிட்டே இருக்கும் பாருங்க. இங்கே இருங்க, இப்படி இப்படி நம்ம வச்சுட்டோம்னா இப்படியே வச்சு வச்சு தான் ரெண்டு நாளைக்கு நம்ம வெயிலில் எடுக்கணும். அதுலேயே எல்லா ஜாமானும் ஊறிக்கும்ல, கடுகு வெந்தயம் உளுந்து எல்லாமே அதில் ரெண்டு மூணு நாளைக்கு ஊறினா தான் அந்த ஒரு ருசி கிடைக்கும் நமக்கு. அதனால் இப்படியே நம்ம ரெண்டு நாளைக்கு காய வச்சு காய வச்சு எடுத்துக்க முடியாது. சாயந்தரமே காஞ்சாலும் விளக்கெண்ணெய் ஊற்றலாம், சாயந்தரமாக இது காயாது. ஏன்னா நம்ம உடச்சி விடல, இப்படியே தானே வைக்கிறோம். சும்மா காய வைக்காமல் வச்சுட்டோம்னா ஊசி போயிடும். அதனால தான் இந்த மாதிரி உருட்டி விட்டு உருட்டிட்டு நம்ம வெளியில் வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு வச்சு வச்சு எடுத்து ரெண்டு நாள் சென்று நல்லா காஞ்சதுக்கு பிற்பாடு அப்புறமா தான் நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றணும். நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றலையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்படியே கொண்டு போய் நம்ம வெயிலில் வச்சிடலாம். நல்லா இறுக்கியே பிடிச்சி விட்டுக்குங்க, அப்போ தான் அது ஊறி வரும் நல்லா. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நாலு உருண்டையா அஞ்சு உருண்டையா நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அது மாதிரி இந்த திட்டத்தை பெரிய உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு கிலோ உருண்டைக்கு ஒரு கிலோ வெங்காயத்துக்கு ஒரு அஞ்சு உருண்டை வந்திருக்கு. இப்போ காயட்டும், நான் நைட்டு காமிக்கிறேன்.
காலையில் நம்ம உடச்சுட்டு நல்லா உருட்டி உருட்டி வச்சோமா. இன்றைக்கி வெயில் சரியா இல்லை, அதனால் நல்லாவே காயலை. இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் உடச்சுட்டு ஒன்று சேர்த்து ஒரே உருண்டையாக உருட்டி அமுக்கி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் உடச்சி விட்டுடலாம். நல்லா கவே காயலை பார்த்தீங்களா? நேற்றோடு இன்றைக்கி ஒரு லைட்டாக தான் பட் ட்ரை ஆகிருக்கு. இன்றைக்கி நல்ல வெயில் இல்லை. இந்த மாதிரி அமுக்கி வச்சோம்னா அந்த ஈரப்பதத்தில் எல்லாம் நல்லா ஊறி போய் அதில் போட்டுக்க அரைஞ்சாமாலாம் கரெக்டாக ஒரு இதுக்கு வரும், பக்குவமாக நல்லா இதாக இருக்கும். இப்போ எப்படியே அமுக்கி ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். காலையிலையும் எடுத்து இந்த மாதிரியே நம்ம வந்து உருண்டை உருட்டி வச்சுருந்தோன்னா நாலு உருண்டை மூணு உருண்டையாக அந்த மாதிரி நாலு உருண்டை மூணு உருண்டையாக உருட்டி காய வச்சுருவோம். நாளைக்கு சாயந்தரம் நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி குடிச்சிக்கலாம். இது ஒரு மூணு நாள் நாலு நாள் டைம் எடுக்கும். நம்ம உடனேலாம் இதை ரெடி பண்ண முடியாது. இதை எப்படியே அப்போ அமுக்கி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நைட்டு நம்ம எடுத்து எல்லாத்தையும் உடச்சிட்டு இந்த மாதிரி ஒன்று சேர்த்து ஒரே உருண்டையாக உருட்டி அப்படியே அமுக்கி வச்சோமா. இதை இப்போ திருப்பி இப்போ காலையில் எடுத்திருக்கேன். இப்போ காலையில் கரெக்டாக எட்டரை மணி எடுத்து இதை நல்லா இப்போ உடச்சி விட்ருவோம். உடச்சி விட்டுட்டு இதில் வந்து நைஸாக அரிஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நைஸாக அரிஞ்சு நீங்கள் எவ்வளவு, நான் ஒரு கிலோ வெங்காயத்துக்கு ஒரு கைப்பிடி நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளவு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை போட்டுங்க. போட்டு நல்லா பிணைஞ்சு விட்ருவோம். நேற்றே போட்டிருக்கலாம் கருவேப்பிலையே. நேற்று என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, இன்றைக்கி தான் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக போ நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்து போடுங்க. ரொம்ப முத்தலை போடாமல் போட்டுக்கோங்க. ஈரப்பதம் தான் இருக்கா, ஒன்றும் செய்யாது. இதை இப்போ வந்து நம்ம நேற்று மாதிரி பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி வைக்காமல் மீடியமாக சின்ன சின்னதாக நான் உருட்டி காமிக்கிறேன். இப்போ நேற்று உருட்டும் போது உரு உருட்டவே முடியலை, உடஞ்சி உடஞ்சி கொட்டுனுச்சு. இப்போ நல்லா உருட்டுறதுக்கு வருது பாருங்கள். இதை இப்போ உருட்டி இந்த மாதிரியே எல்லா உருண்டையும் உருட்டி இப்போ வெயிலில் வச்சுருவோம். சாயந்தரம் எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்போ நான் உருட்டி வச்சுருக்கேன். ஒரு பத்து உருண்டையை என்னமோ உருட்டி வச்சுருக்கேன். ரொம்ப அழுத்தி நீங்கள் உருட்ட வேண்டியதில்லை இந்த உருண்டையை. இன்றைக்கி மூணாவது நாள் நம்ம உருட்டி வைக்கையில இந்த மாதிரி அழுத்தியெல்லாம் உருட்ட வேண்டியதில்லை. சும்மாவே ஓரளவுக்கு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இதை எடுத்து நம்ம டப்பாவோட ஸ்டோர் பண்ண போயிட தான் அழுத்தி உருட்டணும். இது இப்போ காயத்துக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் லூஸாகவே உருட்டி வச்சுக்கலாம், டைட்டாக உருட்டாமல். இப்போ கொண்டு வெயிலில் வச்சுருவோம். மூணாவது நாள் இது கருவாடுவோம் பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிச்சு. இப்போ என்ன செய்வோம்னா எல்லாத்தையும் உடச்சி விட்டு நம்ம விளக்கெண்ணெய் இங்கே பாருங்கள், ஐம்பது கிராம் பாக்கெட் நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதில் இப்போ நம்ம தேவையான எண்ணெயை ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்குவோம். எல்லாத்தையும் உடச்சி விட்ருவோம். உடச்சி விட்டுட்டு ஒரு ஐம்பது எண்ணெய்க்கு மேலேயே ஊற்றிக்குவோம். வேணா அப்புறம் நாளைக்கு நைட்டு வேணால் கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு நூறு எண்ணெய் போதும். ஒரு பாக்கெட் ஊற்றிடுவோம்.
இப்போ நல்லா பிணைஞ்சிட்டு அதே மாதிரி ரெண்டு உருண்டையாக மூணு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்குவோம். நல்லாவே பிசு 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 பிசுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. பிடிக்கிறதுக்கு அருமையாக பிடிக்கலாம். ரெண்டு நாளாக காஞ்சோன்னா நல்லா இருக்குது. இப்போ இது ஒரே உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்குவோம். ஊற்றிட்டே நான் கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்குது இதில். அவ்வளோதான். இப்போ அப்படியே வச்சு ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சுக்குவோம். காலையில் எடுத்துச்சு உடச்சி விட்டு எண்ணெய் பத்துதா என்னென்னு பார்த்துக்கிட்டு நான் ஊற்றுறேன்னா என்னென்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். அதுக்கு மேலே உடைக்க வேணான்னு தே தேவையில்லை. பார்ப்போம், காலையில் பார்ப்போம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நைட் எடுத்து வெங்காயம் வடம் உருட்டி வச்சோமா, இதை இப்போ நம்ம உடச்சி விட்டு நம்மளுக்கு சைஸ் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். இனிமேல் இதை நம்ம உடச்சி உடச்சி விட்டு உருட்டணும்னு அவசியம் இல்லை. இதை இனிமேல் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறது தான். எண்ணெயெல்லாம் தான் நைட்டே ஊற்றிட்டோம். பத்தெல்லாம் நீங்கள் ஊற்றிங்க. இப்போ எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, போதும். இதுக்கு வந்து ஒரு நூறு எண்ணெய்கிட்ட நான் இப்போ ஊற்றிருக்கேன். நான் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் வச்சுருக்கேன். அதை தினமும் நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு காய வைக்கல கையில் தொட்டு தொட்டுக்கிட்டு உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நூறு எண்ணெய் இது நூறு எண்ணெய் ஊற்றிங்க. நல்லா பெரிய பெரிய உருண்டை வேணுமா சின்ன உருண்டையாக வேணுமா அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அழகாக உருட்டுறதுக்கு வருது. இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வெயிலில் வச்சுருவோம். இந்த மாதிரி நான் சாயந்தரம் எடுத்து எண்ணெயை தொட்டுக்கிட்டு ஒரு உருட்டு உருட்டி அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி ரெகுலராக உருட்டி வைக்கிறது தான். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உருட்டி வச்சு நல்லா காய வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட வேலை முடிஞ்சிருச்சு. கருவடகம் பாருங்க, வெங்காய வடகம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இனிமேல் இதை உடச்செல்லாம் விட வேணாம்னு சொல்லிட்டேன்னா, இப்போ நான் கையில் விளக்கெண்ணெயை தொட்டுக்கிட்டு இறுக்கி இறுக்கி பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நாளைக்கு இன்னும் ஓரளவு நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நாளைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் காஞ்சா ரெடி ஆகிடும். இதைனா உடனே தாளிக்கலாம் முடியாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சென்று தான் இதை தாளிக்கலாம். இதை நிறையா ச சாப்பிட செஞ்சு சாப்பிட்லாங்க. குழம்பு கொண்டின்னு தான் செய்யணும் இல்லை, வறுத்து வச்சு தேங்காயெல்லாம் வச்சு புளி வச்சு துவையல் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொரிச்சு வச்சு துவையல் அரைச்சி புளி சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், அதுக்கெல்லாம் துவையல் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அரைச்சி அது ஒரு நாளைக்கு ஒரு அரைச்சி காமிக்கிறேன். ஆனால் இப்போ இது ரெண்டு மாதம் ஆகணும். அது இப்போ உடனேலாம் அதை நம்ம தாளிக்கவும் முடியாது, துவையல் அரைக்கவும் முடியாது. அப்புறம் வந்து என்ன குழம்புனா புளிக்காய்க்கிற குழம்புக்கு அனைத்து குழம்புக்கும் போட்டு தாளிக்கலாம். மட்டன் குழம்பு, கறி குழம்பு, இந்த மாதிரி பொரிச்ச குழம்பு, இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் போட்டு தாளிக்க முடியாது. புளிக்க கரைச்சி எந்த குழம்பு வைக்கிறோமோ அந்த குழம்புக்கு எல்லாத்துக்கும் போட்டு தாளிக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோ மணமணக்கும் குழம்பு. அவ்வளோதான். இப்போ நாளைக்கு ரெடி ஆகிடும். நாளைக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கும் நாளைக்கும் காய வச்சா போதும். அவ்வளோ வாசமாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சமாக போடுற நீங்கன்னா இதை பார்த்து போட்டுக்கோங்க. இது போதும். இதுவே பதிமூணு உருண்டை இருக்குது எனக்கு ஒரு கிலோவுக்கு. இது ஒரு வருஷத்துக்கு போதும். இது இத்துணூண்டு போட்டு தாளிச்சா போதும். இந்த வெங்காயம்லாம் நம்மளுக்கு அதிகமாக விற்கிதா, இரநூறு முந்நூறுரூவா விற்கும் ஒவ்வொரு சமயத்தில். அந்த சமயத்தில் நம்மளுக்கு வெங்காயமே தேவையில்லை. இதில் இத்துணூண்டு போட்டு கூட தாளிச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வெங்காய வடம்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய வடமும் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக இது ஒரு வாரம் ஆனிச்சு. இப்போ காய வச்சு இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை அப்படியே இருக்கும். அது பயப்படாமல் நீங்கள் ரெண்டு மூணு கிலோ கூட செஞ்சு வச்சுக்கலாம். நான் ஒரு கிலோ தான் செஞ்சுருக்கிறேன். இது போதும் எங்களுக்கு, அதனால் ஒரு கிலோ தான் நான் செஞ்சுருக்கிறேன். இது துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்டோன்னா உங்களுக்கு எல்லாமே விவரமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் நம்ம கருவடகம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மழை காலத்துலலாம் இந்த வெங்காய வேலை கூட வைக்கலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க மறக்காமல். பாய்.